இப்போலாம் கீரை கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அது ஒரு நாள் ரெண்டு நாள் சலுப்பு பார்த்துட்டு நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா ரொம்ப வாடி வதங்கி போயிடும். செவ்வாய்க்கிழமை வாங்கிட்டு வந்தது நேற்று புதன்கிழமை. நேற்று காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா அதை ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அதே மாதிரி சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா 3 காலிஃப்ளவர் 20 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து குழந்தைங்களுக்கு சில்லி போட்டு தரலாம்னு சொல்லி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுவும் அப்படிதான், கீரை மாதிரி தான். ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப அழுகி போயிடுது. சரி உடனே உடனே அது ஏதாவது செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு இருந்தேன். என்ன பண்ணுறதுனே பிளானே இல்லாமல் தான் அதை கட் பண்ணிட்டு இருந்தேன். ஒன்று சில்லி போடலாமா இல்லை சாதம் வடித்து அதில் போட்டு கிளறலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சில்லி போட்டோம் அப்படின்னா காலையில் டைமில் சரியாக குழந்தைங்க வந்து டேஸ்ட் பண்ணி சாப்பிட முடியாது. அதனால சாதம் மாதிரி கிளறலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எனக்கு எப்பயாவது சிக்கன்லாம் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்து சில்லியோ இல்லை இந்த மாதிரி வந்து கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிட்டா எனக்கு அந்த சிக்கன் ஃப்ளேவர் அப்படியே அதில் கிடைக்கும். என்ன பண்ணாலும் முழுசாக அந்த சிக்கன் ஃப்ளேவர் அந்த மாதிரிலாம் வராது. நாமளாம் நினச்சிக்க வேண்டியதான் சிக்கன் மாதிரி இருக்குது அப்படின்னு. 1000 சொன்னாலும் நான்வெஜ்ஜுக்கு நான்வெஜ் மட்டும்தான். அதுக்கு பதிலாக இது, இதுக்கு பதிலாக அதுன்னு சொல்லி நம்ம என்னதான் வெஜ்ஜை கொண்டு வந்து நம்ம சமைச்சு நான்வெஜ் மாதிரி ஃப்ளேவரை கொண்டு வரலாம் கூட, ஆனால் அந்த டேஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவல் நான்வெஜ் மட்டும்தான். இந்த காலிஃப்ளவர், சோயா ஜங்க்கு, அது கூட வந்து இந்த கத்திரிக்காய், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயாவது ஒரு டைம் நான்வெஜ் சாப்பிட முடியாத காலகட்டத்தில் ஏதாவது சிக்கன் மட்டன் அப்படின்னு நினச்சிட்டு சாப்பிட்டுக்குவேன். அந்த மாதிரி உங்களுக்கு நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலாக எந்த காய்கறியை ஒப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள்.